ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். அதாவது சமீபத்தில் ரொம்ப ரொம்ப எல்லாருமே வந்து ரொம்ப ஆர்வமாக பார்த்து என்ஜாய் பண்ண ஒரு விஷயம். அந்த விஷயத்தை கேள்விப்பட்டோன்னா எல்லாரும் மனசுலேயும் ஒரு பயங்கர ஹாப்பினஸ்ஸு. அது என்னங்கிறது உங்கள் எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். குறிப்பாக திரையுலகத்தை சம்மந்தப்பட்ட விஷயம் அது. சூப்பர் ஸ்டார் rajinikanth அவருடைய நடிப்பில் உலகநாயகன் kamalahasan அவருடைய ப்ரொடக்ஷனில், RKFI ப்ரொடக்ஷனில் sunderc ஒரு படம் டைரக்ட் பண்ண போகிறார். அதான் தலைவர் 173 அப்படின்னு போட்டு அந்த படம் பூஜைக்கு அவங்க வந்தது, மாலை போட்டது, அது இதுன்னு போட்டு பயங்கர பிரம்மாண்டப்படுத்திட்டாங்க. இந்த பூஜை பார்த்த உடனே எல்லாருக்குமே ஒரு பெரிய இது ஆச்சரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னங்க அது நிறைய யங் டேரக்டர்ஸ் கொடுத்துட்டே இருந்தால் திடீர்னு பார்த்தா sunderc கொடுத்துருக்காரு, என்ன விஷயமா இருக்கும் அப்படின்னு யோசிச்சப்ப தான் அதுக்கு முன்னாடி ஒரு தகவல் போட்டாங்க. அது என்னன்னா, இப்போ ஜெயிலர் 2 பண்ணுறாரு, ரொம்ப சீரியஸான சப்ஜெக்டே பண்ணுறாரு. இப்போ இந்த படம் கூலி எடுத்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து உயிரோட வச்சு என்னது செத்து போனவங்களை எரிக்கிறதுக்கு சேர்லாம் வச்சு அதெல்லாம் உட்காந்து எரிச்சிட்டு இருக்கிறது, பணத்தெல்லாம் தூக்கிட்டு போகிறது, இப்படி ஒரு சீரியஸான கேரக்டர் பண்ணுறாப்புல, ஒரு காமெடி கேரக்டர் கொஞ்சம் அதுலேருந்து ரிலாக்ஸ் ஆகிற மாதிரி சில விஷயங்கள் பண்ணணும், அதனால் வந்து வேறு படம் பண்ண நினைக்கிறார் போல இருக்கு அப்படின்னு சில பேர் சொன்னாங்க. ஜெயிலர் 2 முடிஞ்சோன்னா அடுத்து என்ன மாதிரியான ப்ராஜெக்ட்ஸ்லாம் அப்படிங்கிறப்ப அவங்க வந்து ஒரு ஃபஸ்ட்டு அரச புரசலாக பேசுனது இந்த மாதிரி sunderc டைரக்ஷனில் ஒரு படம் பண்ணுறாரு, அப்புறம் ரஜினி கமல் இணைஞ்சு ஒரு படம் பண்ணுறாங்க, அது நெல்சன் தான் டைரக்ட் பண்ண போகிறாரு, லோகேஷ் அதை பண்ணல, அதுக்கப்புறம் வந்து கார்த்திக் சுப்பராஜ் ஒரு படம் பண்ணுறாரு, இப்படி வரிசைப்படுத்தி வச்சிருக்காரு நிறையா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதில் அஃபிஷியலாக வந்த நியூஸு, இந்த sunderc டைரக்ஷனில் உலகநாயகன் kamalahasan சாரோட ப்ரொடக்ஷனில் படம் பண்ண போகிறாரு, சூப்பர் ஸ்டார் rajinikanth தான் நடிக்கிறார் அப்படிங்கிறது அஃபிஷியலாக நியூஸ் வந்தது. அது ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் sunderc வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. அது என்னன்னா, ஆம்பளை படம் விஷால் வச்சு மறுபடியும் வந்து ஆம்பளை 2 பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்ன மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்கார் போல இருக்கு. அது சொல்லி 2 நாளில் இந்த நியூஸ் வருது. ஐயோ, இப்போ ஒரு ஆம்பளை படம் விஷால் வச்சு பண்ணுவாரா இல்லை சூப்பர் ஸ்டார் வச்சு பண்ணுவாரா, இப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்களே அப்படின்னு சொல்லி எல்லாருமே கன்ஃபியூஷனில் இருந்தாங்க. ஆம்பளை படம் யாரும் மறக்கவே முடியாது. அந்த ஜீப் போய் நேராக போய் அந்த தென்னை மரத்தில் இடிக்கிற மாதிரி ஒரு ஷாட், அது ஃபைட் சீன்லாம் பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் மறக்கவே முடியாது. சூப்பரான படம், நல்ல காமெடி படம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தா இப்போ இந்த படம் எப்படி டேக் ஆஃப் ஆக போகுது, என்ன மாதிரி கதையாக இருக்க போகுது அப்படிங்கிறப்போ, இந்த சமூக வலைதளம் இருக்குல்ல, அதாவது என்னென்னா முடிச்சுட்டிங்க போங்க அப்படிங்கிற மாதிரி இல்லை, செஞ்சு விட்டானுங்க. என்னென்னா ஒரு 2-3 நாளில் தலைவர் வந்து நடிக்க போகிறாருன்னா ஒருவேளை அது அரண்மனையாக இருக்குமோ, அரண்மனை 5ஆக இருக்குமோ அப்படின்னு சொல்லி அதுக்கு போட்டு மீம்ஸ் போட்டு கண்ணாமண்ணான்னு போட்டு எல்லாம் வச்சு பயங்கர இதெல்லாம் பண்ணி, ஓகே அப்போ ஹீரோயின் தானே, இவங்கள செலக்ட் பண்ணிடலாம், அவங்கள செலக்ட் பண்ணிடலாம், சாதாரணமாகவே sunderc படத்தில் இப்படிலாம் ஹீரோயின்ஸ் வருவாங்க, அப்போ இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் படம்னா இன்னும் நிறைய ஹீரோயின்ஸ்லாம் அழகழகாக போடுவார், இப்படிலாம் வந்து ஒரு பக்கம் மீம் போட்டு இந்த மாதிரி போட்டு தாளிச்சு எடுத்துட்டாங்க. இதில் பர்சனலாக சில விஷயங்கள் அட்டாக் பண்ணுற மாதிரி அப்படிங்கிறப்போ, குஷ்பு மேமை வந்து ஒரு அட்டாக் பண்ணி ஒரு இது, ஒருவேளை இந்த படத்தில் ஐட்டம் சாங் வந்தால் குஷ்பு ஆட வைப்பாரா இப்படின்லாம் போட்டாங்க. அதை போட்டது குஷ்பு மேம் வந்து சொன்னால் உங்கள் வீட்டில் யாராச்சும் இருந்தால் அவங்கள ஆட வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உடனே அதுக்கு ரிப்ளை போட ஸோ டென்ஷன் ஆகிட்டாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்க கரெக்டாக sunderc வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறாரு. அந்த ஸ்டேட்மெண்ட்டில் வந்து நான் இந்த படத்துலேருந்து விலகிறேன், நான் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு விலகிறேன்னு சொல்லிட்டாப்புல. அதிர்ச்சின்னா அதிர்ச்சி, அப்படி ஒரு அதிர்ச்சி. அநேகமாக இன்றைக்கி வந்து கமல் சார், ரஜினி சார் எல்லாம் இதை பற்றி தான் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம், ஐயோ என்ன இது திடீர்னு விலகிறேன்னு சொல்லிட்டாங்க, என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து நடந்திருக்கா அப்படின்னா நடந்திருக்கு. 1992, ஆமாம் 92 அண்ணாமலை அப்படிங்கிற படம். அண்ணாமலை படத்துக்கு வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், படத்துக்கு வந்து பூஜையெல்லாம் போட்டாங்க. பூஜையெல்லாம் போட்டு அந்த படத்தை டைரக்ட் பண்ண வேண்டியது கவிதாலயா ப்ரொடக்ஷன்ஸு, இயக்குனர் வசந்த் அவர் தான் டைரக்ட் பண்ணுறதா இருந்தது. Same thing happened. ஒரு 2 நாளில் வந்து ஒரு லெட்டர் எழுதி வச்சிட்டார், இந்த படத்துலேருந்து நான் விலகிறேன், இந்த படத்தை நான் டைரக்ட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சுட்டு போயிட்டார். That's it, over, chapter over. திருப்பி போய் அவரை போய் கேட்க முடியாது, ஏங்க பண்ணல, ஐயோ நீங்கள் தாங்க திருப்பி பண்ணணும், அதெல்லாம் பண்ணு கேட்க முடியாது. ஸோ எல்லோரும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. டிஸ்கஸ் பண்ணி யார் இந்த படத்தை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா அப்போ தான் சுரேஷ் கிருஷ்ணா சார் என்ட்ரி அண்ணாமலைக்கு. இது ஒரிஜினலாக நடந்தது. ஸோ 1992க்கு அப்புறம் 91க்கு அப்புறம் மறுபடியும் அதே மாதிரி ஒரு விஷயம் இந்த படத்தில் நடக்குது. அதே மாதிரி அந்த டேரக்டர் வந்து விலகுறார் அப்படிங்கிறது நடக்குது. அப்போது இந்த படத்தை டைரக்ட் பண்ண போகிற அந்த டேரக்டர் யாருன்னு தெரில. இந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா ஒரு டேரக்டர் விட்டுட்டு போன படத்தை இன்னொருத்தர் டைரக்ட் பண்ணும்போது சூப்பர் ஸ்டாருடைய கெரியரில் அது நல்லாவே ஒர்க் ஆகிருக்கு. அந்த இன்பிட்வீனில் வந்து பார்த்தீங்கன்னா 2-3 படங்கள், ஜில்லா கலெக்டர் அது சரியாக ஒர்க் ஆகலை, அதுக்கப்புறம் வேறு படம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து ஜக்குபாய் அதுவும் வந்து ஒர்க் ஆகலை. அது KS Ravikumar sir பூஜை போட்டு ஜக்குபாய் வந்து பண்ணலான்னு சொல்லி எல்லாம் ரெடி பண்ணாங்க. பட் அந்த படம் வந்து சரியாக டேக் ஆஃப் ஆகலை. அதுக்கப்புறம் வந்து அந்த படத்துடைய அந்த கதையில் தான் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் நடித்தார் ஜக்குபாய் அப்படிங்கிற படத்தை. அவரும் கவுண்டமணி நடித்தாங்க. இப்படி நிறையா வந்து மாறுதல் நடந்திருக்கு சூப்பர் ஸ்டாரோட கரியரில். எனக்கு என்ன இதில் வந்து பார்க்குறப்போ ஒன்று தோணுச்சு அப்படின்னா, he still young அப்படிங்கிறத நான் எப்படி சொல்லுவேன் அப்படின்னா, இன்றைக்கி சினிமாவில் நடக்கக்கூடிய சில விஷயங்கள், இந்த வித்ட்ரா பண்ணுறது, நாங்கள் இந்த படத்தை நாங்கள் பண்ணுறோங்க, அதெல்லாம் சூப்பர் ஸ்டார் ரஜினி நடக்காது சார், அவர்லாம் பிளான் பண்ணிட்டாங்கன்னா பெரிய ப்ரொடக்ஷன் பெரிய இது எல்லாம் கரெக்டாக நடந்துடும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்போவும் நடக்குது சூப்பர் ஸ்டாருக்கு. ஸோ அவர் வந்து is always young in his ஃபீல்டுன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி இப்போவும் நடக்குது. நான் அப்படி தான் எடுத்துக்கிறேன். இந்த படத்தை வந்து ஐயோ sunderc போயிட்டார் என்ன பண்ண, ஏதோ ஒரு காரணம்னால sunderc சார் பண்ண மாட்டேன்ட்டார், அதுக்கு வேறு ஏதாவது ரீசன் இருக்கலாம். அந்த ரீசன் கூடிய சீக்கிரம் தெரியும், யாராவது க்ளோஸ் சர்க்கிளில் பின்னாடி வந்து சொல்லுவாங்க. அப்புறம் இல்லைன்னா ஏதாவது சமூக வலைதளத்தில் யாராவது போடுவாங்க, sunderc விலகை இதுதான் காரணமா அப்படின்னு போடுவாங்க. ஆனால் அது என்ன காரணம்னு கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நானே சொல்லிடுறேன் ஓப்பனாக, அது என்ன காரணம்னு தெரியாது, ஆனால் விலகிட்டார், இது நடந்துருச்சு. இப்போ இந்த படத்தை யார் டைரக்ட் பண்ணுவா? இப்போ பைப் லைனில் இருந்தது அப்படின்னு பார்க்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகாராஜா படத்தை டைரக்ட் பண்ணார் இல்லையா அந்த டைரக்டர். அப்புறம் கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் டைரக்ட் பண்ணார் இல்லையா, துல்கர் சல்மான் வச்சார் அந்த டேரக்டர். அதுக்கப்புறம் கார்த்திக் சுப்பராஜ், அதுக்கப்புறம் வந்து சிறுத்தை சிவா ஆல்ரெடி ஏதோ ஒரு கதை சொன்னாங்க, அவரும் வந்து சும்மா தான் இருக்கார், அவர் எதுவும் படம் டைரக்ட் பண்ணல. ஸோ இந்த மாதிரி வந்து வரிசையில் நிறைய டேரக்டர். வெங்கட் பிரபு சார் நடுவில் வந்து தலைவர் வச்சு வெங்கட் பிரபு சார் படம் பண்ணுவார்னு ஒரு பேச்சு இருந்தது. ஸோ இவ்வளோ பேர் லைனில் இருக்காங்க, இதில் யாராவது ஒருத்தர் இந்த படத்தை பண்ணுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. என்ன சார் நெல்சனை சொல்லவே இல்லைங்காதீங்க. அவர் ஆல்ரெடி வந்து எனக்கு தெரிஞ்ச அந்த உலகநாயகன் kamalahasan அண்ட் சூப்பர் ஸ்டார் rajinikanthுடைய சேர்ந்து நடிக்கிற அந்த கதைக்கு தயாராகிட்டு இருக்காருன்னா நான் நினைக்கிறேன். ஜெயிலர் 2க்கு அப்புறம் it takes a long time, அதுக்கு ஒரு கேப் இருக்குது. ஸோ இந்த படம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா யார் டைரக்ட் பண்ண போகிறாங்கிறது இப்போ மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அது வந்து வெங்கட் பிரபுவாக இருந்தால் அது என்ன ஸ்டைலில் இருக்கும், வெங்கட் பிரபு பாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்துடுவாங்க, ரஜினி சாரோட அந்த பாய்ஸ் எல்லாம் நடிப்பாங்க, இருக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. மீண்டும் அரவிந்த் ஆகாஷ், நிதின் சத்யா, ஜெய், மிர்ச்சி சிவா எல்லாரும் சேர்ந்து அந்த படத்தில் சொல்ல முடியாது. எம்பியாக இருக்கார் வசந்த் அண்ட் கோ உரிமையாளர் திரு விஜய் வசந்த், அவரும் வந்து நடிக்க வரலாம், ஒரு ஷாட் மட்டும் வரலாம், இப்படி என்ன வேணாலும் நடக்கலாம். அந்த மாதிரி வந்து வெங்கட் பிரபுனாவே அது ஒரு தனி கேங்கு தான். அந்த கேங் வந்து இன்னைய வரைக்கும் அந்த கேங் அடிச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லை. ஸோ அது ஒரு பயங்கர லைவ்லியாகவும் போகும். அன்னைக்கு எப்படியும் வந்து ஒரு மங்காத்தா படம் வந்ததோ அந்த மாதிரி ஒரு படமாக கூட இருக்கலாம். பட் கமல் சார் அதை ஏற்றுப்பாரா? கமல் சார் இதே கதையை தான் படமாக பண்ணுவாரா? இல்லை வெங்கட் பிரபு சார் வேறு கதை வச்சிருக்காரா? இப்படி வெங்கட் பிரபு சார் ஃப்ரீயாக இருக்காரா அப்படின்னு பார்த்தா இல்லை, வெங்கட் பிரபு சார் ஆல்ரெடி சிவகார்த்திகேயன் ஒரு படம் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காப்புல. அந்த படம் ஷூட்டிங் வந்து பராசக்தி முடிஞ்சோன்னா அதை ஆரம்பிக்கணும், அதுக்கான வேலைகள்லாம் நடக்குது அப்படின்னு அது ஒரு பக்கம் சொல்கிறாங்க. சரி, இப்போ ஃப்ரீயாக இருக்கிற டேரக்டர் யார்? அவங்க தானே பண்ணுவாங்க. இப்போ மகாராஜா படம் பண்ணார் டேரக்டர், அவர் பண்ணுவாரோ அப்படின்னா இல்லை சார், அவரும் வந்து ஃபஸ்ட்டு ஓகே சொன்னார், அதுக்கப்புறம் கதையை ரெடி பண்ணாரான்னு தெரில. கார்த்திக் சுப்பராஜ் வந்து ஆல் டைம் எனக்கு தெரிஞ்ச எஸ்பி முத்துராமன் சார் மாதிரி எனி டைம் சூப்பர் ஸ்டார் rajinikanthனா இறங்கிடுவார். அந்த அளவுக்கு வந்து தீவிரமாக இருப்பாப்புல, கதையெல்லாம் வச்சுருப்பாப்புல, எனக்கு தெரிஞ்ச கதையெல்லாம் வச்சுருப்பாப்புல. செம்மையாக ஒரு லைன் எடுத்து ஒர்க் அவுட் பண்ணி பிரமாதமாக பண்ணிடுவாப்புல. அதில் எனக்கு நம்பிக்கை இருக்குது, 100% நம்பிக்கை இருக்குது கார்த்திக் சுப்பராஜ் மேலே. ஸோ அந்த மாதிரி வந்து யாருக்காக இந்த படம் பண்ண போகிறாங்க, யார் வந்து இந்த படத்தை டைரக்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதான் இப்போது இண்டஸ்ட்ரியில் எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கிற, எல்லாரும் வந்து திங்க் பண்ணிட்டு இருக்கிற ஒரு விஷயம். கூடிய சீக்கிரம் அதுக்கான பதில் வரும் கண்டிப்பாக. உலகநாயகன் kamalahasan அண்ட் சூப்பர் ஸ்டார் rajinikanthுடைய இந்த கூட்டு முயற்சி, அதாவது கமல் சார் ப்ரொடியூஸ் பண்ண, rajinikanth சார் நடிக்க, டைரக்ட் பண்ண போகிறது யார் அப்படிங்கிறது தான் இப்போ மிகப்பெரிய கேள்விக்குறியாரு. இல்லை sundercயே திருப்பி வந்து தெரியாமல் அறிக்கை விட்டேன், நான் மறுபடியும் வருவேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா தெரியல. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்றைக்கி அதை பற்றி பயங்கர சர்ச்சைக்கு பேசிகிட்டு இருக்காங்க. பட் ஆனால் சர்ச்சையாகவோ இல்லை இது ஒரு பெரிய மைனஸ்ஸு, பார்த்தீங்களா ரஜினி சார் கமல் சார் இருக்கும்போது அந்த படத்தை இருந்து விலகிட்டாங்க, இது ஒரு பெரிய அவமானமாக இருக்குது.
அப்படிலாம் யாரும் நினைக்காதீங்க. ஒரு பர்டிகுலர் பீரியடில் திரு கே பாலச்சந்தர் அவருடைய ப்ரொடக்ஷனில் இருக்கும்போதே அவருடைய சிஷியனான வசந்தே வந்து படத்துலேருந்து விலகினார். படம் பெரிய படம், அண்ணாமலை, சூப்பர் ஸ்டார் rajinikanth, குஷ்பு, அந்த படத்துலேருந்து அவர் விலகினார். அப்புறம் விலகினதுக்கப்புறம் தான் சுரேஷ் கிருஷ்ணா அந்த படத்தை டைரக்ட் பண்ணார். ஒர்க் ஆகலையா? அதுதான் தலைவருக்கு வந்து இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம், இந்த மாதிரி வந்து விலகிறதெல்லாம். அவர் இப்போ அவரே அதாவது என்ன, இதை பற்றி நம்ம தான் நிறையா பேசிகிட்டு இருக்கோம். அவர் அப்படியா போயிட்டாரா, ஓகே ஃபைன் ஃபைன் ஃபைன், சரி ஓகே, யார் என்னன்னு பாருங்கள், வேறு என்ன என்ன பண்ணலான்னு சொல்லி பாருங்க அப்படின்னு ரொம்ப கூலாக ஹேண்டில் பண்ணார். கூல் டூட் அப்படின்னா யாருன்னா அது எங்கள் தலைவர் சூப்பர் ஸ்டார் rajinikanth தான். எதுக்கும் எந்த விஷயத்துக்கும் ரொம்ப அலட்டிக்க மாட்டார். ரொம்ப அப்படியே அவர் எக்ஸைட்மெண்ட்டை காமிக்கிறதோ, ரொம்ப ரொம்ப சோகமாக இருந்தோ, பண்ணலாம் பண்ணலாம் பார்த்துக்கலாம் அப்படின்னாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு கூல் டூடுக்கு இதெல்லாம் ஒரு சாதாரணமான விஷயம். இதுவும் கடந்து போகும். மீண்டும் மறுபடியும் வந்து ஒரு படம் பண்ண தான் போகிறாங்க. அது உலகநாயகன் kamalahasan சாரோட ப்ரொடக்ஷனில், சூப்பர் ஸ்டார் rajinikanth நடிப்பில். டேரக்டர் மட்டும் என்ன அறிவிக்கலை. இப்போ நான் சொன்ன வரிசையில் இருக்க டேரக்டராக இருக்கலாம், இல்லை புது டேரக்டராக இருக்கலாம், இல்லை நம்ம எதிர்பார்க்காத ஒரு இயக்குனராக இருக்கலாம். என்ன வேணாலும் நடக்கலாம். அது இப்போதைக்கு நம்ம கையில் இல்லை. பட் விரைவில் அதுக்கான அறிவிப்பு அதிகாரப்பூர்வமாக வெளிவரும். அப்படி வெளிவரும்போது அதை பற்றி நிறைய விஷயங்கள் பேசுவோம். அது வரைக்கும் அரசபுரசலாக பேசுவது, மீம்ஸ் ஓட்டுவது என்பதை தவிர்த்து கொள்வோம். இந்த மீம்ஸ்னால வர பிரச்சனையினால தான் இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் நடக்குது. ஒருவேளை இதில் மனமுடைஞ்சு போயிட்டாரோ சூப்பர் ஒரு sunderc, ஒரு விஷயத்தை மனசில் வச்சுக்கோங்க. இந்த ட்ரோல் பண்ணுறாங்க, மற்றவங்க கிண்டல் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு வாழ்க்கையை தகுந்த மாதிரி நடந்து போகணும், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடத்திக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அதனால் இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. குஷ்பு மேமாக இருக்கட்டும், sunderc அவர்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே சொல்லிக்கிறேன், இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. அவன் சொல்கிறவன் சொல்லிட்டு தான் இருப்பான். பாதி பேர் இந்த ஐடியில் சொல்கிறவங்க யாருன்னு வேறு தெரிய மாட்டேங்குது. எல்லாமே ஒரு ஃபேக் ஐடி அப்படின்னு வர்ற கமெண்ட்டாக தான் இருக்குது. யாரும் வந்து வெளிப்படையெல்லாம் சொல்கிறது கிடையாது. அதனால் அவங்க சொல்கிறவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் உங்களை ரசிக்கக்கூடிய, உங்களுடைய படங்களை விரும்பக்கூடிய ஒரு ஃபேன்ஸ், டைரக்டர்ஸ் கூட நிறைய பேர் உங்கள் படத்தை விரும்புவாங்க. ஃபேன்ஸ் இருக்காங்க, சூப்பர் ஸ்டார் ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ இவங்களுக்காக படம் பண்ணணும், அவங்களுக்காக ஒர்க் பண்ணணும். அதனால் உங்கள் வேலைகளை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. ஏதோ ஒரு காரணத்தினால நீங்கள் வெளில போயிட்டீங்க, அது என்ன ரீசன்னு எக்ஸாக்டாக தெரியல. பட் இருந்தாலும் இப்படி ஏதாவது ஒரு ரீசனாக இருந்தால் அதில் மனசில் எதுவும் வச்சுக்காமல் அடுத்தடுத்த உங்கள் ப்ராஜெக்ட்ஸை வெற்றிகரமாக பண்ணுங்க அப்படிங்கிறது தான் நான் சொல்ல ஒரு விஷயம். கண்டிப்பாக அது நடக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள் ThiraiKural. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.